அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் பத்தொன்பதாவது நாள், அதிகாரம் அவை அறிதல். அதிலே முதல் பழமொழி இது, பதினேழாவது பழமொழி. கேட்பாரை நாடி கிளக்கப்படும் பொருட்கண் வேட்கை அறிந்து உரைப்பார் வித்தகர். வேட்கையால் வண்டு வழிபடரும் வாள்கண்ணாய் தோற்பன கொண்டு புகார் அவை. வித்தகர் என்று யாரை சொல்லுகிறார் என்றால், அறிவிற் சிறந்த ஆன்றோர்கள் எந்த சபையில் எதை பேச வேண்டும் என்பதனை அறிந்து பேசுவார்கள். தாங்கள் சொல்ல வருகிற விஷயத்தை எதிரில் இருப்பவர்கள் புரிந்து கொள்கிறார்கள், விரும்புகிறார்கள் என்பதை உணர்ந்தே அறிவிற் சிறந்தவர்கள் தன்னுடைய பேச்சினை தொடர்வார்கள். தான் சொல்லி ஒரு விஷயம் தோற்கும் என்றால் அதை அவையின் கண் அறிவு அறிவானவர்கள் பேச மாட்டார்கள் என்று யாரை பார்த்து சொல்கிறார் என்றால், ஆண் வண்டுங்கள் தங்களுடைய பெண் வண்டுகள் ஈர்ப்பதற்காக சுற்றி சுற்றி வருவது போல உன்னுடைய கண்களை பார்த்த உடனே ஆண் வண்டுகளுக்கு பெண் வண்டுகள் ஞாபகம் வந்து உன் கண்ணையே நோக்குகின்றன. அப்படி வாள் போல் அழகிய கண்களை உடைய பெண்ணே என்று ஒரு பெண்ணை பார்த்து அந்த அறிவுரையை சொல்வது போல உள்ள பழமொழி இது. அறிவிற் சிறந்த ஆன்றோர்கள் அவையில் தாங்கள் சொல்லவற்றை சொல் சொல்லுவது என்பது ஏற்குமா ஏற்காதா என்று அறிந்தே பேசுகிறார்கள் என்று சொல்கிறார். கற்றார் அவையறிந்து ஆராய்ந்து சொல்வார் என்பது இதனுடைய உட்கருத்து. மீண்டும் ஒரு முறை பழமொழி: கேட்பாரை நாடி கிளக்கப்படும் பொருட்கண் வேட்கை அறிந்து உரைப்பார் வித்தகர். வேட்கையால் வண்டு வழிபடரும் வாழ்கண்ணாய் தோற்பன கொண்டு புகார் அவை. நன்றி, வணக்கம்.